அத்தனாகி அன்னையாகி ஆளும் எம்பிரானுமாய் ஒத்துவாத பல்பிறப்பு ஒழித்து நம்மை ஆட்கொள்வான் முத்தனார் முகுந்தனார் புகுந்து நம்முள் மேவினார் எத்தினால் இடக்கடற் கிடத்தி ஏழை நெஞ்சமே. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா. திருக்கலந்து சேரும் மார்ப தேவ தேவ தேவனே இருகலந்த வேத நீதியாகி நின்ற நின்மலா கருக்கலந்த காளமேக மேனியாய நின்பெயர் உருக்கலந்து ஒழிவிலாது உரைக்குமாறு உரைசெய்யே. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா. ஊனில் மேய ஆவினி உறக்கமோடுணர்ச்சினி ஆனில் மேய ஐந்தும் நீ அவற்றுள் நின்ற தூய்மை நீ வானினோடு மண்ணும் நீ வலங்கடற் பயனும் நீ யானும் நீ அதன்றி எம்பிரானும் நீ இராமனே. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா. நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்க ஞாலம் ஏனமாய் இடந்த மெய் குலுங்கவோ இலங்கு மால்வரைச் சுரம் கடந்த கால் பரந்த காவிரிக் கரை குடந்தையுள் கிடந்தவாறு எழுந்திருந்து பேசு வாழி கேசனே. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா. வெற்பெடுத்து வேலை நீர் கலக்கினாயதன்றியும் வெற்பெடுத்து வேலை நீர் வரம்பு கட்டி வேலை சூழ் வெற்பெடுத்து இலஞ்சி சூழ் இலங்கை கட்டழித்த நீ வெற்பெடுத்து மாரி காத்த மேக வண்ண நல்லையே. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா.
பூணிலாய ஐந்துமாய்ப் புணர்க்க நின்ற நான்குமாய்த் தீணிலாய மூன்றுமாய்ச் சிறந்தகால் இரண்டுமாய் மீணிலாய தொன்றுமாகி வேறு வேறு தன்மையாய் நீணிலாய வண்ணம் நின்னை யார் நினைக்க வல்லரே. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா.